சென்னை சூளையில் உள்ள இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப் பள்ளியின் நிர்வாகத்திற்கு கீழ் இயங்கும் டிமலஸ் சாலையில் உள்ள இந்து ஒற்றுமை கழக நடுநிலைப் பள்ளி வளாகத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கோடைக்கால விளையாட்டு பயிற்சி முகாம் தொடக்க விழா இன்று காலை அப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் அப்பள்ளியின் செயலாளர் டி சந்திரசேகரன் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஹெச்யூசி ஸ்போர்ட்ஸ் கிளப் பயிற்சியாளர் இ பி ரமேஷ்குமார் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பி போர் பேசின் பாலம் காவல் நிலைய குற்றப்பிரிவு ஆய்வாளர் திரு ஆனந்த் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் விளையாட்டு சீருடைகள் மற்றும் கால்பந்து, கூடைப்பந்து உள்ளிட்ட விளையாட்டுப் பொருட்களை வழங்கி கோடைகால விளையாட்டு பயிற்சி முகாமினை துவக்கி வைத்து மாணவர்கள் இடையே சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அப்பள்ளியின் தலைவர் திரு ஏ கே நாகேஸ்வரராவ், பொருளாளர் திரு எல் சக்கரவர்த்தி, இயக்குநர் திரு ஏ செல்லப்பாண்டியன், நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியை விக்டோரியா பவுல்ராணி உள்ளிட்ட ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டி முரளிதரன் நன்றி உரையாற்றினார்.